மேடம், சனி பகவான் இப்போ வக்ரமா இருக்காரு அப்படின்றாங்க. இந்த வக்ரம்னா என்ன? ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்?
இப்போ சனி வந்து வக்கரமா இருக்காருன்னா ராசிக்குள்ளேயே தான் இருக்கார், நட்சத்திரங்களுக்குள்ளதான் அவர் வக்கரமா இருக்கார். அதனால அது ஒன்றும் பெருசா எந்த விதமான பலன்களையும் கொடுக்காது. ஆனால் ஒரு ராசி, இப்ப மீன ராசியிலிருந்து அவர் கும்ப ராசிக்கு வக்ரமடையும் பொழுது சில பலன்கள் வந்து நமக்கு பிரகத்துன்னு சொல்லுவோம், உலக ரீதியாக நடக்கக்கூடிய செயல்கள். அதனால ராசிக்குள்ள இடம்பெறக்கூடிய இந்த வக்கர பலன் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் கொடுக்காது. அது தனி மனிதர்களுக்கும் இருக்காது, உலக அளவிலையும் இல்லை. ராசிக்கு வெளியே, அதாவது அவர் வந்து இந்த ரெட்ரோகேஷன் சொல்றது வந்து சனியினுடைய சனியே ரொம்ப ஸ்லோ மூவிங் பிளானட் தான், இருக்கிறதுலையே ஸ்லோவஸ்ட் மூவிங் பிளானட் சாட்டர்ன் தான். அதுல வக்ரம்ங்கிறது இன்னும் அவர் வந்து தன்னுடைய அந்த போகக்கூடிய பாதையை அவர் இன்னும் ஸ்லோ பண்ணிக்கிறாரு, அந்த ஸ்பீடை. ஸோ ஒரு ராசியிலிருந்து அவர் பின்னாடி இப்போ கும்பத்துக்கு வராரு அப்படிங்கும் பொழுது சில எதிர்பாராத மாற்றங்கள்லாம் இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்ல ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் நம்ம எப்பொழுதுமே பார்க்கலாம். ஒன்று அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கும். இரண்டாவது இயற்கை சீற்றங்கள் வந்து இருக்கும். ஸோ சனி வக்கரத்துல வந்து இது மாதிரியான நிகழ்வுகள் தான் வரும்.
ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா
ஜாதகத்துல இப்போ வக்கர பலன் சனிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சனி பகவான் எந்த நட்சத்திரத்துல இருக்கார் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் ராசியில மாறும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஜாஸ்தி இருக்கலாம், இல்லைன்னா உடல் உபாதைகள் வரலாம், இல்லை பிறப்பிலேயே ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஊனங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சனி மகா பிரதோஷம், ஐப்பசி மாத பிறப்பு மற்றும் இன்று வந்து குரு வந்து அதிசாரமாக பெயர்ச்சியாகிறார். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் 2:24 வரை துவாதசி, அதற்கு பின்பு திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:16 மணி வரையிலும் பூரம், அதற்கு பின்பு உத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:16 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் கேதுவுடன் சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தோர்களிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். 7ஆம் இடத்திற்கு மாறக்கூடிய இந்த சூரிய பகவானும் மற்றும் 4ஆம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகமும் மேஷராசி நேயர்களுக்கு இன்று பரிபூரணமாக உண்டு. அதனால விட்டு பிரிந்து சென்ற சகோதர சகோதரிகள் மற்றும் இவர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். இன்று ஐப்பசி மாத பிறப்பில் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல தன லாபங்கள் அதிகரிக்கும். குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். அலுவலக விஷயங்கள் கைகூடும். இன்று கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சி எடுத்தால் அது அடைவதற்கான வாய்ப்புகளும் அமையும். சனி மகா பிரதோஷத்தில் இன்று நரசிம்மரை வணங்கலாம். mithuna rasi நேயர்கள், இன்று நாள் முழுவதும் mithuna rasi நேயர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு தீரும். குரு பகவான் ராசியிலிருந்து 2ஆம் இடத்திற்கு சஞ்சாரம். சூரிய பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு சஞ்சாரம். இந்த கிரக மாற்றங்கள் mithuna rasi நேயர்களுக்கு மன அமைதியையும் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் கொடுக்கும். கடகராசி நேயர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் சேர்ந்து 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய இல்லங்களுக்கு வருகை தரும் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். மற்றும் இன்றைய நாளில் உங்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நன்மைகளும் நடக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் இன்று துலாம் ராசியில் நீச்சம் பெறுகிறார். குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு மாறுகிறார். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எடுக்கக்கூடிய காரியங்களில் சில தடுமாற்றங்கள் உண்டு. சந்திரன் கேதுவுடனும் சஞ்சாரம் செய்வதனாலும் ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதனாலும் இன்று சிம்மராசி அன்பர்கள் மற்றும் மனக்கட்டுப்பாடு தேவை. உங்கள் வார்த்தைகளிலும் கவனமாக இருப்பது நல்லது. 2ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சன், ராசிநாதன் சூரியன் 3ஆம் இடத்தில் நீச்சம். உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வேண்டும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சனி மகா பிரதோஷத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். ராசியில் சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்தில் சனி பகவானும் இருப்பது காதலர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று சனி மகா பிரதோஷத்தில் நரசிம்மரை வணங்கலாம். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்திகள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்திலேயும் வருமானங்கள் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்கள். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு மாற்றம் மற்றும் சூரியனின் மாற்றம் சாதக பலன்களையே கொடுக்கும். குடும்பத்திலும் மற்றும் உங்களுக்கு மனதிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் சுப செலவுகள் காத்திருக்கிறது. உறவினர்களின் வருகையால் இன்று செலவுகள் அதிகரிக்கலாம். இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு விடை கிடைக்கும். தனியார் பணியில் வேலை செய்பவர்களுக்கு பணியில் மாற்றமோ அல்லது பணியில் உங்களுக்கு உயர் பதவிகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சனி மகா பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு நீங்கள் அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும். இன்று குரு பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு உயர் பலனை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்தில் வருவது சில விரய செலவுகளை கொடுக்கலாம். இன்றைய நாளில் நண்பர்களை நம்பி பணம் தர வேண்டாம். மேலும் இன்று இருசக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் நீங்கள் முழு முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். dhanusu rasi நேயர்கள். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று மனசோர்வு ஏற்படும். சந்திர பகவான் இன்று கேதுவுடன் சேர்ந்து பாக்கியத்தில் இருப்பது பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். மேலும் இன்றைய நாளில் தாயாரிடத்தில் உங்களுக்கு வாக்குவாதங்களோ அல்லது சண்டை சச்சரவுகளோ வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய மன போராட்டங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். குரு பகவானின் மாற்றம் 8ஆம் இடத்திலையும் மற்றும் சூரியன் நீச்சம் பெற்று 11ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இன்று dhanusu ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. makara rasi அன்பர்கள், இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்களினுடைய பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். 8ஆம் இடத்திற்கு இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சனி பகவான் இன்று உங்களுக்கு சனி மகா பிரதோஷமாக அமைந்திருக்கிறார். இன்று தாந்தேராஸ் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல நாளில் வெள்ளி மற்றும் தங்கம் வாங்குவது makara rasi அன்பர்களுக்கு உகந்தது. இன்று யமதீபம் ஏற்றி யம தர்மராஜனையும் இவர்கள் வழிபட்டால் சந்திராஷ்டம தோஷம் நிவர்த்தியாகும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு மனசோர்வு இல்லை. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் அமர்ந்திருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று உறவினர்களின் வருகையால் நன்மைகள் ஏற்படும்.
இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களும் விலகும். 6ஆம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். மீனராசி அன்பர்கள், இன்று மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு உங்களினுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. சூரிய பகவான் 8ஆம் இடத்திலேயும் குரு பகவான் 5ஆம் இடத்திலேயும் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் இந்த சஞ்சாரங்கள் உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அதிகரிக்கும். இன்று அன்னதானங்கள் செய்து இந்த சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வணங்கலாம். ஜென்ம சனியினால் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு நல்ல பரிகாரமாகும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.